Hi friends, welcome to Kuttimas Kurkure.
Friends, Maha Shivaratri அப்படிங்கிறது சிவ அம்சம் மிகவும் சுறுசுறுப்பா இருக்கிற தெய்வீக இரவு. இந்த இரவு சுய சிந்தனை, தவம், மந்திரம் மற்றும் தியானத்திற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த இரவில் சிவபக்தர்கள் வழிபடுவது பல பிறவிகளின் பாவங்களை அழித்து சிவனின் ஆசிகளை பெறுவதற்கு உரிமை அளிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஆன்மாவை சிவனுடன் இணைக்கும் பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை வர இருக்குது. இந்த வருஷத்தோட மகா சிவராத்திரி நெருங்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல தூத்துக்குடி மாவட்டம் ஐயாக்கோட்டையூர் காலசாமி கோவிலில் பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது போன வருஷம் நடைபெற்ற சிவராத்திரியோட சிறப்பு தொகுப்பை தான் இப்ப நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நமஸ்காரதா பீட நிலையே. அன்பார்ந்த ஐயா கோட்டையூர் ஸ்ரீ காலசுவாமி கோவிலுக்கு பற்றுப்பட்ட பக்த கோடி மெய் என்பர்களே, சிவராத்திரி விசேஷ பூஜையை முன்னிட்டு தற்பொழுது
யார் பொடுச முன்னாடி போட்டு நீ பின்னாடி முன்னாடி பிடி குறைங்க.
முதலில் மகா கணபதி பூஜை நடைபெற உள்ளது.
மறைச்ச உடனே எந்திரிச்சிருச்சுப்பா.
அடுத்தது கணபதி ஹோமம், கும்ப ஆவாகன பூஜைகள் நடைபெற உள்ளது. பக்த கோடி பெருமக்கள் அனும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தையே. கையை கும்பிச்சுக்கோங்க. ஓம் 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 மமோபாச சமஸ்த துரித ஹேத்வர ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அந்யதா பார்வதி பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லட்சுமி பதேதே ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமக. மகா கணபதியே நமக. கற்பூர நீராஞ்சனான் சந்தர்சயாமி. அந்த கற்பூரத்தை சுற்றி பிள்ளையார் மேல போடுங்க. ரட்ச ரட்சாந்தாரயாமி. தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
எல்லாரும் எடுத்துக்கலாம் அப்படி.
நீங்கள் தொட்டு கும்பிட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுங்க.
யோபாம் புஷ்பம் வேதா புஷபாம் புஷாவான் விஷபான் பவதி சந்திரபாபாம் புஷ்பம் புஷபான் புஷாவான் விஷபான் பவதி ஏவம் வேதா யோபாஜாதவனம் வேத शिव प्रचोदयात्। तत्पुरुषाय महादेवाय तन्नो रुद्र प्रचोदयात्। चन्द्रभावां पुष्पं पुषभां पुजावान् वृषभान् भवति। एवं वेद योपानाथपरं वेद आदव वेदोत्तमन्त्रं समर्पयामि। मूलमन्त्रं त्रिविधां
தஸ்ய ஸ்வாஹா.
स्वाहा। ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
திறப்பாராம். அவர் என்ன செய்வார்? அப்பம், எள்ளுருண்டை, முறுக்கு, வடை இதுகளெல்லாம் ஹோமத்தில் போட்டுட்டார். ஒரு நாள் மகாராஜா பார்த்துட்டு, அட பைத்தார பிராமணா, கொஞ்சமாவது அறிவு இருக்கு அவனுக்கு, இதெல்லாம் ஏதாவது ஏழைக்கு கொடுத்தாக்கா வயிறார சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போவானே, தூக்கி வீணா அக்னியில் போடுறியே அப்படின்னு சொன்னாராம். அப்போ இந்த நம்பூதிரி சொல்லியிருக்கார், மகாராஜா மன்னிக்கணும், ஒத்த கண்ணை மூடிண்டு ஒத்த கண்ணை அந்த அக்னியில் நடுவில் பாருங்கன்னாராம். ஏன்னா அப்படி பார்த்தப்போ அக்னியில் நடுவில் யானை நின்று எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுதான். இந்த கண் பார்வை போயிடுச்சு. என்ன யாருன்னாராம், ஒரு கண் பார்வையாவது தப்பிக்கிட்டு தான் அந்த ஒரு கண்ணை மூடிட்டு பார்க்க சொன்னேன், ரெண்டு கண்ட்டும் பார்த்துருந்தா கண் பார்வை போயிருக்கும், அப்புறம் எப்படி இது பண்ண முடியும்? ஆஹா சொல்லிட்டு அன்னைக்கு அவர் போட்ட உத்தரவு தான் இன்றைக்கும் கேரளா ஃபுல்லாக காலையில் ஹோமம் நடத்தி தான் நடைய திறப்பாங்க. எல்லா கோவில்லையும் அது வழக்கமாக உண்டு. ஏன்னா அந்த மாதிரி ஹோமம்னு நடத்துகிறப்போ பிரத்யட்சமாக வந்து வாங்கி சாப்பிடக்கூடியது தான். ஏன்னா அதுக்கான வீடுகள்லையும் பால் காய்ச்சறப்போ கணபதி ஹோமம் முதல்ல நடத்தணுங்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஹோமங்கள் இருக்குது. ஹோமத்தில் எத்தனையோ வகை இருக்குது. அதில் லகுவானது கணபதி ஹோமம். ஏன்னா அதுதான் இது.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி.
ஓம் பூர்ணாகுதி உத்தமம் ஜுகோதி
ஆம் ஜுஹோதி. மணி வச்சுக்கோங்க.
சர்வம் வை பூர்ணாகுதி அசர்வம் வை பூர்ணாகுதி அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ராம் கணபதே ஔஷம்
சகல ஆவான தேவதாபியோ ஔஷத்.
உபவிஷ்ய. ஓம் பூஸ்வாஹா, ஓம் புவஸ்வாஹா, ஓம் சிவஸ்வாஹா, ஓம் புவத்புவஸ்வாஹா.
அநாக்ஜாதம் தாக்ஜாதம் அக்னேச கிரியதம் அக்னே ததச கல்ப சுமியே ததாதயம் ஸ்வாஹா. அக்னே தன்ம புருஷ சம்மித அக்னே அக்னே புருஷ சம்மித அக்னே ததச.
காமேஷோ வைஷோ தேவாய விஸ்வ மகாராஜாய தன்மகேசாய வாக்குசாமி தன்னோ சிவ பிரசோதயாத்.
नमस्ते स्वधर्मणे बाहुभ्यामरगति नमः नादैवसुरतमासुभं बभूवते दधौ शिवाशरभ्याय तपधयानो ब्रह्मणे धाते रुद्रशिवाधनुर्घोरापहपकासिनि श्रियानस्तलवासन्तमते पुरुषङ्कर शिवे नमस्तार्धादृशार्धामसि
இவர் தான் இந்த கோயில் ஆஸ்தான பூசாரி.
அடுத்தது என்னது?
प्रधानस्य शङ्गिने सेनानापतये नमः विभेरवे भरशराशन्यान पतये नमो नमः सुधाविभ्यो गुदागुं प्रभ्यो मुट्टसापतये नमो सुलभ्यो नः
ம் ஆமாம், அது பிடுங்கினாலும் வர முடியும் சரியா தண்ணி.
मेघाय
அது பிடுங்கி தான் இருக்கு.
नमो गौर्याय मेक्षासकरे शुभाङ्गुरुमाय श्रीबलशङ्कर शिवे नमस्ताद्भादृशार्धामसि प्रधानस्य अद्योर्भवधो दिव्यौषधीवीक्षसर्वात् ब्रह्मन् सर्वाध्यासने अतो यद्ब्राह्मणोर्भक्षमङ्गलः ते
பசும்பால் டவுனில் தான் அது பாக்கெட்னா குழு குழுன்னு தான் இருக்கும், நல்லா இருக்காதுல்ல அது பசும்பால். ஆ
அடுத்தது என்னது?
माहमृद्धादीक्षयेरिः सिद्धान्तब्रह्मणे
ஆமா ஆமா, சரி சரி சரி, பசங்க அடையாளம் தெரியும் யாருன்னு பார்த்துக்க.
वारे
பன்னீரா? சரி.
சந்தனா தைலம்.
ஆ.
पादपदोधनाभीपटाबन्धशैलबुधायुतः तीर्थानि वदान्ति सखावन्दो शनकपरे वरवरसर्वनाय स्वाहा ॐ ह्रीं क्लीं क्लीं गणपते वरवरद साधनप्रधानाय स्वाहा वीरदन्ताय विघ्नाग्नेश्वराय श्रीवरमूर्तये नमः। गणानां गणपतिमहामहे कवीनां वृक्षं ज्येष्ठराजब्रह्मणा ब्रह्मणः सदा
இல்லை போட்டு
ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிடுவோம்.
நூல் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். போகாது, போகாது.
இந்த ஆரஞ்சு பின்னாடி போகிறதா?
இல்லைன்னா மூணு பழம் மட்டும் எடுத்துரு.
சகுடுமானாம் க்ஷேமதே எல்லாம் தொட்டுக்கோ அப்படியே பாவனையா பண்ணிக்கோங்க. சகுடுமானாம் க்ஷேமதே தேவி வித்ரே ஆயுராரோக்கிய சதாந்தம் சகலகாம.
இந்த பூ இருக்கு, உதிரி பூ இருக்கு.
பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யவேந்திரிய பிரதிதிஷ்டதி தானியம் தனம் பகும் பகுபுத்திரலாபம் சததம் வத்சரம் தீர்க்கமாயுஹ. ஸ்ரீ காலசுவாமின பிரசாத பல சித்திரஸ்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.